கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை.
நான் உள்ள அழைச்சு வந்தவங்களை யார் வெளியே அனுப்புனது?
இல்ல, இங்க ஒரே சலசலப்பா இருந்தது. அவங்களே எழுந்து போய் அவங்க ஜனங்க இருந்த இடத்துல உட்காந்துட்டாங்க.
மேல் ஜாதிக்காரங்களுக்கு மட்டும் பாட்டு பாடுறதுக்காக நான் இங்க வரல. சுதந்திரங்கிறது சாவி கைமாறுகிற சமாச்சாரம் இல்ல. தெருவுல இங்கிலீஷ்காரனை எதிர்த்து சுதந்திர கோஷம் போட்டுட்டு வீட்டுக்குள்ள ஸ்திரீகளை ஒதுக்கி வைக்கிறது, ஜாதியும் தீட்டும் பாக்குறதுல சுதந்திர போராட்டம். என் பாட்டை கேட்கறதுக்கு வாசக்காலுக்கு வெளியே தான் சில பேர் உட்காரணும்னா நானும் வெளியே போறேன். உங்க எல்லாரையும் விட அவங்க விடுதலை தான் எனக்கு முக்கியம். வாங்க எழுந்துருங்க.
கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. ஏழைகள் யாரும் இல்லை, செல்வம் ஏறியோர் என்றும் இல்லை, வாழ்வுகள் தாழ்வும் இல்லை, என்றும் மாண்புடன் வாழ்வோமடா. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர். பிள்ளைகள் பெற்றத பூனை அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளைப்பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரு தரமன்றோ. இந்த நிறம் சிறிதென்றும் இது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ? சாதி பிரிவுகள் சொல்லி அதில் தாழ்வென்றும் மேலென்றும் கொள்வார். நீதி பிரிவுகள் செய்வார், அங்கு நித்தமும் சண்டைகள் செய்வார். சாதி கொடுமைகள் வேண்டாம், அங்கு தன்னில் செழித்திடும் வையம்.
சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செழுத்திடும் வையம். ஆதரவுற்றிங்கு வாழ்வோம், தொழில் ஆயிரம் அன்புறச் செய்வோம். கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன்.
பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன்.
மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார்.
மண்ணுக்குள்ளே சில மாதர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார்.
கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ? கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ? பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காணீர். கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை.